தம்பி வணக்கம் தம்பி.
வணக்கம். சொல்லுங்க.
எங்க இருந்து வாரீங்க தம்பி?
ஆமா, தென்காசியில இருக்கு.
தென்காசியில. தென்காசியில இருந்து மேலப்பாளையம் சந்தைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க தம்பி நீங்க?
ஆமா, மேலப்பாளையம். நம்ம ஒரு கிடா குட்டி கொண்டு வரோம்.
ரெண்டு குடா குட்டி.
கிடா குட்டி. ஆமா, செம்பிளியம் குட்டி.
ஓ, இது செம்பரி குட்டினே.
செம்பிளி. ரேர் கிடைக்காது அவ்வளவு.
இது ரேர்னா இந்த பிளாக் கலர் வந்து ரேரா?
ஆமா.
இந்த பிளாக் கலர் வந்து ரேர்னா?
ஆமா.
இது கிடாய் வந்து சுத்த கருப்பா தம்பி?
இது வந்து பொம்மரி.
பொம்மரி தானே?
இது பொம்மரி.
இது பொம்மரி, அதுதான் கிடாமரி.
ஆமா, பெரிய மரி கிடக்கு.
ஓ, பெரிய மாதிரி ஒண்ணு இருக்கு. அது உங்களது தானா?
ஆமா, எங்க கூட.
அது உங்க அப்பாவா அப்படின்னா அது?
ஆமா.
சரி சரி. என்ன எத்தனை மாசம் குட்டி தம்பி அது?
இது 4 மாசம் குட்டியா இருக்கும்.
4 மாசம் குட்டினா என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க அதை?
ஆமா. இது 11 ரூபா சொன்னோம்.
11 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுத்துடலாம் அதை?
இது 8 ரூபா 9 ரூபா.
8 ரூபா 9 ரூபா கொடுத்துடலாம். இந்த பிளாக் வந்து எப்போதும் வராதுன்னு ரொம்ப ரேர்.
கிடைக்காது.
என்ன வகையை சார்ந்தது தம்பி இது?
இது நம்ம நாட்டுக்குட்டியில உள்ளது.
நாட்டுக்குட்டியில உள்ளதுதான். இது என்ன வகையை சார்ந்தது? இது பொன்மரி என்ன வகையை சார்ந்தது இது?
இது நம்ம நாட்டாட்டுல உள்ள பிள்ளை.
இது நாட்டாட்டுல உள்ளது.
இந்த 2 குட்டி 3 குட்டி ஆட்டுல உள்ளது.
வேற 2 குட்டி 3 குட்டி ஆடு போட்டா 2 குட்டி 3 குட்டி தான் போடும். அந்த மாதிரி உள்ளது.
ஆமா.
இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது 3 ரூபா சொன்னேன்.
3 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ரேட்னா விட்டுறலாம் அதை?
2 ரூபா 2,500 கொடுக்கும்.
2 ரூபா 2,500னா விட்டுறலாம். சரி, இது உங்க கிடாய்?
அது 17 ரூபா சொன்னேன்.
17 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் ஆச்சு?
இது அண்ணா இப்போ ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சு. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க அதை?
17 ரூபா சொல்லுதேன், 15 ரூபான்னு கொடுத்துருவோம்.
17 ரூபா சொல்றீங்க. 15 ரூபானா கொடுத்துடலாம். எத்தனை பல்லு போட்டிருக்கு தம்பி இதுல?
ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தான். இன்னும் அப்புறம் இன்னும் கொஞ்சம் நாள் வச்சு வளர்க்கலாம் போலயே.
ஆமா.
சரி சரி. அண்ணா வணக்கண்ணே. எங்க இருந்து வாரீங்கண்ணே?
மேலச்செவல்.
மேலச்சேவல்ல இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க. வியாபாரியா சம்சாரியா? வியாபாரி. என்ன குட்டி கொண்டு வந்துருக்கீங்க இன்னைக்கு? செம்பரி மட்டும் கொண்டு வந்துருக்கீங்க. செம்பரி கிடா. எல்லாமே கிடா மாதிரி தானா?
ஆடு அது பூரா.
அது பூரா ஆடு, இது பூரா கிடா. இது எப்படின்னா மாப்பிள்ளை கடாயா? மாப்பிள்ளை கடா. என்னண்ணே இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க? என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க?
23 ரூபா சொல்றேன்.
எவ்வளவு?
23 ரூபா சொல்றேன்.
23 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்டு கேள்வி வச்சிருக்காங்க இது வரைக்கும்?
ஏழுக்கு 17 ரூபா கேள்வி.
17 ரூபா கேள்வி இருக்காங்க. அதுக்கு மேல யாரும் ஏறி வரலையும். நீங்க எவ்வளவு ரூபானா விட்டுறலாம் இதை?
நான் ஒரு 19 ரூபா விட்டுருவேன்.
19 ரூபானா விட்டுருவீங்க. சரி சரி. இது நீங்க பண்ண மாதிரி வச்சிருக்கீங்களா இல்ல வாங்கி தான் வைப்பீங்க?
வாங்கி தான்.
வாங்கி தான் வைப்பீங்க. என்னண்ணே? அது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க அதை? அந்த ஆடை
அது 17 ரூபா.
17 ரூபா சொல்றீங்க. இதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்னா அப்படி?
இது கலர் வேற, அது கலர் வேற.
ஓ, இது கலர் வேற, இது கலர் வேற. கலருக்கும் ரேட்டு போகுமா செம்பரி? செம்பரி வந்து கலருக்கும் ரேட்டு போகும்னா?
செங்குட்டினா வேற, கறி விட்டுனா வேற, போர் விட்டுனா வேற.
ஓ, அப்படி கலர் கலருக்கும் ரேட்டு போகுது. இது எத்தனை மாசம்னா இது? வருஷமா மாசமா?
இது 2 வருஷம்.
2 வருஷம் இருக்கும். பல்லு எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல் சேர்ந்து.
பல்லு சேர்ந்துட்டு நல்லா கொம்பெல்லாம் பார்க்க அழகா இருக்கு. இது இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்னா வாங்குறவங்க?
குறைஞ்ச வச்சு ஒரு 3 வருஷம் ஆச்சு.
இன்னொரு 3 வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம்.
வைக்க முடியாது.
ரொம்ப வைக்க முடியாது.
2 வருஷம் 2 வருஷம் முடிஞ்சிட்டு.
முடிஞ்சிட்டு.
கழிக்க முடியும்.
கழிக்கக்கூடிய நேரம் தான். ஆனா எதுவும் மாப்பிள்ளை கடாய்க்கு வேணா ஒரு 3 வருஷம்.
ஆட்டுல உள்ளது, ஆட்டை கிடக்கு.
ஆட்டுல உள்ளதுதான். சரி, அது எப்படி வச்சுக்கலாம் இன்னும்?
அது முடிஞ்சிட்டு அதான் கழிக்க முடியும்.
அதுவும் கழிக்கக்கூடிய நேரம் தான். ஆனா அது கொஞ்சம் கட்டையா இருக்குண்ணே அது.
ஆமா, இதுல பம்பளா
பம்பலா இருக்கு. சரி, ஆடெல்லாம் எப்படின்னு அது? ஆடெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க?
ஆடு ஜோடி 6 ரூபா கண்டு கண்டு போகுது.
ஜோடி 6 ரூபா. ஜோடி மட்டும் 6 ரூபா, 10 ரூபா அப்படி கண்டு கண்டு போகுது. அந்த எடையை பொறுத்து இருக்கு. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
எங்க இருந்து வாரீங்கண்ணே?
கோவா சமுத்திரம்.
கோபால் சமுத்திரத்துல இருந்து வாரீங்க.
ஆமா ஆமா.
என்ன கொண்டு வந்திருக்கீங்க இன்னைக்கு?
ஆடு.
ஆடு. என்ன ஆடுண்ணே?
இது வெள்ளாடு, ரெண்டு செம்பரி ஆடு, ஒரு வெள்ளாடு.
வெள்ளாடு, செல்லாடு, வெம்பரி ஆடு. இதெல்லாம் வளர்ப்பு குட்டி மாதிரி இருக்கண்ணே.
ஆமா, வளர்ப்பு குட்டி தான் இது.
வளர்ப்பு குட்டி தான்.
ஆமா.
என்ன ரேட்னா சொல்லிட்டு இருக்கீங்க எல்லாம்?
இப்போ ரெண்டும் இது வந்து 11 ரூபாய்க்கு கேள்வி.
ரெண்டு குட்டி 11, செம்பரியாடு ரெண்டும் 11 ரூபாய் கேள்வி.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. என்ன ரேட்டு கொடுத்தா வித்துடலாம் இதை?
இப்போ வந்து ஒரு 500 ரூபாய் கம்பெனி கொடுத்தா கொடுத்துடலாம்.
500 ரூபா கம்மி பண்ணி கொடுத்தா கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம்.
சரிண்ணா சரிண்ணா. அது எப்படிண்ணே அந்த வெள்ளாடு?
அது வந்து 4 ரூபாய் கேள்வி.
4 ரூபாய்க்கு கேள்வி இருக்கு.
ஆமா.
சரிண்ணா, என்ன ரேட்டு சொல்றீங்க அதை?
ஒரு 3.5 தான் கொடுத்துடலாம்.
அது ஒரு 3.5 கொடுத்துடலாம்.
ஆமா ஆமா.
இது வளர்ப்பு குட்டி மட்டும் தான் வைப்பீங்களா நீங்க? எப்போதும் வளர்ப்பு குட்டி மட்டும் தான் எப்போதும் வச்சிருப்பீங்களா?
ஆமா, வளர்ப்பு குட்டி தான். ஆமா ஆமா.
வேற எதுவும் கொஞ்சம் பெரிய ஆடுலாம் எதுவும் வாங்கி விற்க மாட்டீங்களோ?
பெரிய ஆடு கிடையாது. நம்ம வீட்டுக்கு இதை வாங்கி கொண்டு விற்குது. வளர்ப்பு.
வீட்டுக்கு நீங்க வாங்கி வளர்க்குறதுக்கா?
ஆமா ஆமா. வளர்க்குற ஆள்கிட்ட வாங்கி கொண்டு.
சரிண்ணா. வளர்க்குற ஆளுக்கு விற்கிறதுக்கு.
ஆமா, கை வளர்ப்புள்ள ஆடு.
சரிண்ணா சரிண்ணா. கை வளர்ப்பு ஆடு.
ஆமா.
சந்தை நிலவரம் இன்னைக்கு எப்படின்னு இருக்கு?
சந்தை நிலவரம் இன்னைக்கு குட்டி அதிகமான குட்டிகள்.
அதிகமான குட்டிகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆமா. இன்னைக்கு வந்து ரேட்டு கம்மியாக தான் இருக்கும் இன்னைக்கு.
இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ஆமா
உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும், மக்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. வாங்குற ஆளுக்கு சாதகமா இருக்கும்.
சரிண்ணா சரி. வேங்குற ஆளுக்கு சாதகமா இருக்கும்.
ஆமா.
இது எப்படி ஆடி மாச சந்தைங்கிறது கொடைக்காண்டி கொடை விழால அந்த மாதிரி வருமா?
அதான் இல்ல, இந்த ஆடி மாசம் கடைசியில கிடாய்கள் விற்கும்னு சொல்லி, கோயில் குளங்கரைக்கு விற்கும்னு சொல்லி எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க.
அதுக்காண்டியா? ஆ நிறைய பேர் வந்து எல்லாரும் கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்த உடனே மொத்தமா இன்னைக்கு அதிகமான சேல்ஸா இருக்கு.
அதிகமான சேல்ஸா இருக்கு.
ஆமா, அதான் ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
ரேட்டு இன்னைக்கு கம்மியா தான் இருக்கும். அண்ணா வணக்கம்ண்ணா.
ஆ, நாங்கள் கைத்தாரு.
எங்க இருந்து வரீங்கண்ணே? கைத்தாறு. உங்க பேர் என்ன பேருண்ணே?
காளிராஜ்.
காளிதாஸ். வியாபாரியா சம்சாரியாண்ணா? நீங்க வியாபாரி தானே.
வியாபாரி வியாபாரி.
என்ன கொண்டு வந்திருக்கீங்கண்ணா அது?
நாங்கள் அந்த கிடாய்.
இதெல்லாம் கிடாயாண்ணே?
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாமே கிடாய் தானே? எப்படிண்ணா கொஞ்சம் இது வித்தியாசமா இருக்கு. இது என்ன டைப் பண்ண என்ன இது ஃபுல் நேம் என்னன்னா?
பண்ண பண்ண பண்ண
இது பண்ணைக்குட்டி தான்.
பண்ணங்குட்டி தான்.
ஓ, இது பண்ணையில வரக்கூடியதா?
பண்ண பண்ண கை வளம்.
ஓ சரி சரி. எப்படிண்ணா இது என்ன ரேட்டு? இது
இது வந்து உயிர் அடை கொடுக்குது.
உயிர் எடைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். 430 ரூபா.
என்ன எவ்வளோ?
430.
430 ரூபா.
430.
ஒரு கிலோ வந்து 430 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஒரு குட்டி என்ன ரேட்டுன்னு எத்தனை இடம் இருக்கும்?
ஒரு குட்டி 30, 35,
30 35 கிலோ வரைக்கும் இருக்கலாம்.
28 கிலோவிலும் இருக்கு.
28 கிலோ வரைக்கும் இருக்கு குட்டிக்கு தக்கன.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரி. இது எப்படி எத்தனை மாச குட்டியா இருக்கும் எல்லாம்?
இது 9 10 மாதம்.
10 மாசம் 9 மாசம் குட்டியா இருக்கும். 10 மாசம் 9 மாசம் 30 கிலோ வந்துருமாண்ணே இது?
கை வளர்ப்பு.
இது கை வளர்ப்பு குட்டி அப்படிங்கிறனால வந்துரும்.
ஆமாம்.
சரிண்ணா சரி. எப்போதும் உண்டான உங்ககிட்ட?
எப்பவும் உண்டு.
எப்போதுமே உண்டு.
ஆமாம். 20 குட்டி மேலே பண்ணால் டோர் டெலிவரி பண்ணிடலாம்.
எத்தனை குட்டிங்க?
20 குட்டி எடுத்தால் டோர் டெலிவரி
20 குட்டி எடுத்தா டோர் டெலிவரி பண்ணுவீங்க. ஃப்ரீயா பண்ணுவீங்களா இல்ல ஃப்ரீயா பண்ணுவீங்க தானே?
ஃப்ரீயா ஃப்ரீயா. ஆமாம்.
உங்க நம்பர் எதுவும் சொல்லாமண்ணே?
நம்பர் 90 25 39 39 05 52 52.
90 25 எத்தனை 39 05 52.
ஆமாம்.
சரி, மக்கள் யாரும் கேட்டா கொஞ்சம் அனுசரிச்சு கொடுங்க, குறைச்சு கொடுங்க.
கொடுக்கலாம், குறைச்சா கொடுக்கலாம், குறைச்சி.
இது போக வளர்ப்பு குட்டி எதுவும் வைப்பீங்களாண்ணே?
ஆ, வளர்ப்பு குட்டி, கோங்கு, குறும்பை எல்லாமே இருக்கும்.
கோங்கு, குறும்பை எல்லாமே வளர்ப்பீங்க.
ஆமாம், அது அடுத்த வீடியோல போகணும்.
சரிண்ணா, சரி, ஓகே, thanks. அண்ணா, உங்க பேர் என்ன? பேர் என்ன?
பாலகிருஷ்ணன்.
என்ன?
பாலா.
பாலா. எங்க இருந்து வரீங்கண்ணே?
செவந்திப்பட்டில இருந்து வரோம்.
செவந்திப்பட்டியில இருந்து வரீங்க. என்ன நீங்க வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரிங்க.
சம்சாரி. வளர்த்து விற்க வந்திருக்கீங்களோ?
இல்ல இல்ல, கோயிலுக்கு திருவிழா.
ஓ, கோயிலுக்கு திருவிழா.
ஆமா,
வாங்க வந்திருக்கீங்களோ? வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க. என்ன சந்தையில கொஞ்சம் வந்ததுல டாப் குவாலிட்டியா இருக்கும் போல இருக்கண்ணே. என்ன என்ன ரேட்டு கொடுத்து வாங்கிருக்கீங்க?
25,500.
25,500. என்ன இடம் இருக்கும் அது?
இது 35 கிலோ இருக்கும்.
35 கிலோ இருக்கும். எப்படின்னா என்ன ரேட்டு சொன்னாங்க இத?
இது 32 ரூபா சொன்னாங்க.
32 ரூபா சொன்னாங்க.
ஆமா.
நீங்க எவ்வளவுக்கு வாங்குனீங்க?
5 500.
25 20 25,500.
5 500. ஆமா
பரவாயில்லையே, கொஞ்சம் நல்லா குறைச்சிருக்கீங்களே.
ஆமா, அத்தான் ஒரு ஆள் வந்து பேசி கொடுத்தாங்க.
ஒரு இன்னொரு ஆள் வந்து பேசி விட்டாங்களோ?
ஆமா.
சரி சரி. எத்தனை பல்லாம்ண்ணே?
எப்படின்னா?
எத்தனை பல்லு? பல்லு எதுவும் சொன்னாங்களா?
ஆமா, பல்லு நல்லா போட்டிருக்கு அப்படின்னா.
நல்லா நல்லா சேர்ந்துடுச்சு.
ஆமா ஆமா, சேர்ந்துடுச்சு.
இது அப்படின்னா கிடாய் கோயிலுக்காண்டி போகுது.
கோயிலுக்காண்டி போகுது. வாரம் வெள்ளிக்கிழமை கூட.
வர்ற வெள்ளிக்கிழமை கூட.
ஆமா.
சரிண்ணா சரிண்ணா சரி சரி. அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
பவானிபுரம். ஆமாம், சம்சாரி தான்.
புலவாணிக்கபுரத்துல இருந்து வரீங்க. வியாபாரியா சம்சாரியா? சம்சாரி தான்.
ஆமாம், வளர்த்தான் விற்க வந்தோம்.
வளர்த்து விற்க வந்திருக்கீங்களா? வளர்த்து விற்க வந்திருக்கீங்க.
ஆமாம்,
சரிண்ணே. இது என்னண்ணே, ஆடா கிடாயாண்ணே?
கிடாய் கிடாய்.
கிடாய் என்னண்ணே?
ஆமாம்,
எத்தனை கிலோ இருக்குண்ணே இது?
25 கிலோ இருக்கும்.
எத்தனை?
22 கிலோ 25 கிலோ இருக்கும்.
25 கிலோ இருக்கும். சரிண்ணே சரிண்ணே. எத்தனை பல்லு போட்டிருக்குண்ணே?
நான் 3 பல்லு போட்டிருக்கு. ஒன்றா 4 பல்லு போட்டிருக்கு.
3 பல்லு போட்டிருக்கு.
4 பல்லு 4 பல்லு.
4 பல்லு போட்டிருக்கு. சரிண்ணே. என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கீங்க?
20 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
எவ்வளோண்ணே?
20 ரூபா சொல்லிட்டு இருக்கேன்.
20 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆமாம், 18 ரூபா வரை கேட்காங்க.
18 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதுக்கு மேல யாரும் வர மாட்டேங்காங்களோ?
ம், வர மாட்டேங்காங்க.
நீங்க என்ன ரேட்னா விட்டுட்டு போகலாம்.
19 ரூபானா விடலாம்.
19 ரூபானா விட்டுட்டு போயிடலாம்.
ஆமாம் ஆமாம், நெருங்கி வந்தால் விட்டு.
கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கு. அது நெருங்கி வந்துன்னா விட்டுட்டு போயிருவீங்க. சரி சரி.
சரி,
இது எப்படிண்ணே நீங்க கொடை அந்த இப்ப ஆடி மாசம் அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்துல கொடை அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதுனால விற்க வந்தீங்களோ?
அதனால கொண்டு விற்க வந்தோம்.
அதனாலதான் விற்க வந்தீங்க.
ஆமாம்,
ஆனா எதிர்பார்த்த இது இன்னும் வரல, இன்னும் வரல.
எதிர்பார்த்தது இல்லை.
சரி அண்ணா வணக்கண்ணே.
சரி.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
நம்மளுக்கு பானாங்குளம்.
பானாங்குளம். அது எங்க இருக்குண்ணே?
பானாங்குளம் நாங்குநேரி பக்கத்துல.
நாங்குநேரி பக்கத்துல இருந்து. அங்க இருந்து மேலப்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம், மேலே போய் வந்துருக்கீங்க.
சரிண்ணே சரிண்ணே. அங்கேயும் பக்கத்துல சந்தெல்லாம் உண்டு இல்லண்ணே?
சந்தா வள்ளியூர் சந்தனே.
வள்ளியூர் சந்தை உண்டு.
வள்ளியூர் சந்தை உண்டு, வள்ளியூர் சந்தை.
அங்கெல்லாம் சரியில்லையோ?
ஆ சார், சளி சளி இருக்கு. நமக்கு இங்கே வந்தனால எடுத்துக்கோங்க. இடத்தட்டு இடத்தட்டு எடுக்கிறனால அங்கே வந்தோம்.
ஓ சரிண்ணே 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 சரி.
சரி, இடத்துல கிடச்சிது, அதனால எடுத்துட்டு போகிறோம்.
ஆ சரி. என்ன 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 வாங்கிருக்கீங்கண்ணே?
இது ரெண்டு தாய் பிள்ளையுமே வாங்கியிருக்கோம்.
தாயும் பிள்ளையுமா வாங்கிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன வகையை சார்ந்த ஆடுண்ணே?
இது நம்ம நாட்டாடு சந்தை சேர்ந்தது.
நாட்டாடை சார்ந்ததுதான்.
ஆமாண்ணே.
ஒத்த மாறாப்பு கிடக்கு மாதிரி இருக்கண்ணே இதுல.
ஆமாம் ஆமாம்
அப்புறம் இதுல வரக்கூடிய குட்டி எதுவும் ஒத்த மாறாப்பா வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம், ஆ வாய்ப்பு அதிகம், வாய்ப்பு இருக்குது, அதிக வாய்ப்பு.
வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரிண்ணா சரி. இது என்ன குட்டி? என்ன குட்டின்னு அது?
அது பொட்டைக்குட்டி தான்.
அதுவும் பொட்டை குட்டி தான்.
பொட்டைக்குட்டி தான். ஆமாம், வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
இது வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ? வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டு சொன்னாங்கண்ணே?
இது 15 ரூபா சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க.
ஆமாம், 11 ரெண்டும் சேர்ந்து, ரெண்டும் சேர்ந்து 15 ரூபா சொன்னாங்க.
ரெண்டும் சேர்ந்தா இல்ல ரெண்டு சேர்ந்து 15 ரூபா சொன்னாங்க. நீங்க என்ன ரேட்டு?
நான் 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
12 ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
12 ரூபாய்க்கு.
அவ்வளவுதான் குறைக்க முடிஞ்சோம்.
அவ்வளோதான்
இது எப்படின்னா ஆட்டுக்கேத்த ரேட்டு தானே இது?
கூட தான், கூட தான், 2 ரூபா கூட தான்.
ஏன்னா 2 ரூபா கூட தான்.
10 ரூபா மதிக்கலாம், எல்லாரும் 10 ரூபா தான் மதிப்பாங்க. நம்ம 2 ரூபா கூட கொடுத்தா விலை விட்டு தர மாட்டேங்காங்க, விட்டு தர மாட்டேங்காங்க.
2 கூட கொடுத்தா வாங்கிறீங்க. வேலை எதுவும் விட்டு தர மாட்டாங்க. ஏன்னா இப்ப நிறைய பேர் கூட்டம் வந்திருக்கு, ஆடெல்லாம் கம்மியா தான் விற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா, அவனுக்கு விலை அதிகமா இருக்கு, ரேட்டு அதிகமா இருக்கு, கூட்டம் அதிகம், விலை அதிகம்.
ரேட் அதிகமா இருக்கு. கூட்டம் வந்தாலும் அந்த விலையும் அதிகம்,
நம்ம கோயில் கடை சீசன்னால, ஆடி மாதம் கோயில் கடை சீசன்னால விலை அதிகம், விலை அதிகமா.
அதனால முடியாது, விலை அதிகமா தான் இருக்கு. சரி சரி. இது எத்தனை வருஷம் வச்சு வளர்க்கலாம்னே?
இது இன்னொரு 4 வருஷத்துக்கு வளர்க்கலாம், வளர்க்கலாம், வளர்க்கலாம்.
4 வருஷம் வச்சு வளர்க்கலாம். என்ன எத்தனை பல்லு போட்டிருக்கான்?
இது போய் 2 பல்லு தான், 2 பல்லு தான் போகுது.
2 பல்லு தான் போட்டிருக்கு. நீங்க வாங்கி வளர்த்து திரும்ப சேல்ஸ் பண்ணிடுவீங்க.
ஆமா ஆமா ஆமா, இடம் இருக்குது தான் நம்ம குட்டிக்கு இடம்.
ஓ, இனப்பெருக்குது அந்த குட்டி கொஞ்சம் பெருக்கிறதுக்காண்டி.
ஆமா, பெருக்க
எப்படி ஆட்டுக்குட்டி இதுலலாம் இப்போ லாபம் எதுவும் இருக்கானே?
பழைய மாதிரி இல்லைன்னு, பழைய மாதிரி இல்லை.
அதே மாதிரி இல்லை, பழைய மாதிரி இல்லை.
ஏன்னா மேய்ச்சலுக்கு முதல்ல இடம் கிடையாது, முன்ன மாதிரி மேய்ச்சலுக்கு இடம் இல்லை.
ஓ, முன்னாடி மாதிரி எதுவுமே இல்லை. மேய்ச்சலுக்கு உண்டான இடம் இப்ப இல்லை இல்ல.
இப்ப எல்லாருமே வேலி போடுறாங்க. கால்நடை வளர்க்க கொஞ்சம் சிரமமா தான் இருக்கு, ரொம்ப சிரமமா
சிரமமா தான் இருக்கு. அந்த அதை மிடியும் நீங்க போட்டுட்டு தான் இருக்கீங்க.
போடுவோம்.
தம்பி எந்த ஊரு தம்பி உங்களுக்கு?
அண்ணா, எனக்கு வந்து புது பஸ் ஸ்டாண்ட்னா இது எங்க மாமா ஆடு.
புது பஸ் ஸ்டாண்ட். உங்க மாமா ஆளு.
ஆமா
சந்தையிலே வந்து டாப் குவாலிட்டியா இருக்கு போட்டிருக்கு தம்பி.
ஆமாண்ணே.
இது எத்தனை வயசு ஆகுது தம்பி இதுக்கு?
இதுக்காண்ணே அண்ணா, இதுக்கு வந்து ஒரு 7 வயசு இருக்கும்ண்ணே.
7 வயசு, 7 வருஷம் ஆகுதா? சரி. இது என்ன வகையை சார்ந்தது?
அண்ணா, இது வந்து செம்பரி ஆடு.
செம்பரி ஆடு. செம்பரியில எதுவும் தெரியுமா? என்ன வகைன்னு தெரியுமா தம்பி?
அண்ணா, இது வந்து கறிக்கு இல்லைன்னா வளர்க்கறதுக்கு.
கறி கீழே வளர்க்கறதுக்காண்டி கொடுக்கறதுக்காண்டி வாங்கிங்க.
ஆமா
என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணா, 48 ரூபான்னு சொல்லிட்டு இருக்கோம்ண்ணே.
48 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா.
என்ன ரேட் வரை கேட்டிருக்காங்க இது வரைக்கும்?
இது வரைக்கும் 46.
46 அந்த ரேட் வரை கேட்டிருக்காங்க.
ஆ ஆமா.
இன்னும் கொஞ்சம் எவ்வளவு வந்தா விட்டுறலாம் இதை?
ஒரு 47 ரூபா, ஒரு ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
48னா 47 வந்தா விட்டுறலாம்.
ஆமா.
அதனால அப்படியே விற்காம அப்படியே வச்சிருக்கீங்க.
ஆ பின்னால இருக்க நம்ம கூட தானே.
இப்போ பின்னாடி இருக்கிறது உங்களுக்கு தானா?
ஆமாண்ணா.
இது என்ன ரேட்டு தம்பி? சுத்த கருப்பா இருக்க,
ஆமாண்ணா, இது வந்து
சுத்த கருப்பா இருக்க. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்க இதை?
அண்ணா, இது வந்து 47 ரூபான்னு சொல்றோம்ண்ணே.
ஆ
இது வந்து 48 ரூபா. ஏன்னா அது வந்து வெள்ளாட்டுனால கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்கோம்.
ஆ ஆ
இதோ செம்பரி ஆடு வந்து இவ்வளவு பெருசு எங்கேயுமே கிடைக்காது.
ஓ, அதனால வெள்ளாடு கூட அவ்வளவு பெருசு கிடைச்சிரும்.
ஆ அது கிடைக்கும்ண்ணே. வாரம் வாரம் சந்தைக்கு வரும்போது அது கிடைச்சிரும்.
கிடைச்சிரும். வெள்ளாடு வந்து செம்பரி ஆடு இவ்வளவு பெருசு கிடைக்காதுன்னு.
ஆமாண்ணே.
ரொம்ப அருமையா ஜம்முன்னு வளர்த்துருக்கீங்களே.
ஆமாண்ணா, பொடி குட்டில இருந்து வளர்க்கணும்ண்ணே.
பொடி குட்டில இருந்து வளர்த்துருக்கீங்கன்னா?
ஆமா, அதான் அந்த மாதிரி தான்ண்ணா, பொடி குட்டில இருந்து வளர்க்கும்.
சரி சரி தம்பி. அதையும் அந்த மாதிரி தான் பொடி குட்டில இருந்தே வளர்த்துருக்கீங்களோ?
ஆமாண்ணா.
பொடி குட்டில இருந்தே வளர்த்துருக்கீங்கன்னா அதை
இந்த தட்டிக்குள்ளேயும் கிடக்குண்ணே நிறையா.
கட்டி குழி கிடக்கா?
இந்தா.
அந்த ஏத்தாப்புல இருக்குதா?
அந்த வெள்ளை செவலை அந்த கருப்பு.
ஓ, நீங்க அப்பனா வியாபாரியா?
ஆ, ஆமாண்ணே.
உங்க மாமா வியாபாரியா? சரி சரி. அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் அண்ணாச்சி.
எங்க இருந்து வாரீங்க?
சேவலப்பேரி.
சிவலப்பேரி பக்கத்துல இருந்தானா?
ஆமா ஆமா, இங்க பக்கம் தான், 15 கிலோமீட்டர் தான்.
15 கிலோமீட்டர். சரி சரி அண்ணாச்சி.
ஆமா ஆமா.
வாரம் வாரம் சந்தைக்கு வருவீங்களோ?
அவன் வார வாரம் வருவான்.
வாரம் வாரம் வருவீங்க.
ஏதாவது அமைஞ்சா பிடிச்சி வாங்குவான், பிடிச்சா வாங்குவான்.
பிடிச்சதை மட்டும் வாங்கிட்டு போவீங்க. பிடிச்சா வாங்குவீங்க என்ன?
ஆமா, இவர் தான் வியாபாரி, நமக்கு தெரிஞ்ச வியாபாரி.
இவர் தான் தெரிஞ்ச வியாபாரியா?
ஆமா, நான் குட்டி
சரி சரி. எப்படி என்னென்ன வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
இந்த ரெண்டு குட்டியும் தனியா ஒரு ஆள்கிட்ட வாங்கினா, இந்த மூணு ஒரு ஆள்கிட்ட வாங்கியிருக்கு.
ஆ, ஓ, மொத்தம் 5 உருப்படி வாங்கியிருக்கீங்க.
அஞ்சு. ஆமா, வளர்ப்பு தான், வளர்ப்பு.
இது வளர்ப்புக்கு தானா? வளர்ப்புக்கு தான். நீங்க வியாபாரியா சம்சாரியா?
சம்சாரி தான்.
சம்சாரி தான்.
ஆமா,
இது என்ன வகையை சார்ந்தது இந்த ரெண்டு குட்டியும்?
இது ரெண்டும் கொடியாட்டு குட்டி.
இது ரெண்டுமே கொடியாட்ட குட்டியா?
ஆமா,
சரி சரி சரி. அது ரெண்டு எப்படி? அது மூணு.
இது கன்னி, ஒரு பழநரத்து குட்டி ஒண்ணு கிடக்கு.
அது ரெண்டும் கன்னி. ஓ, இது மட்டும் நாட்டுக்குட்டி.
ஆ ஆமா ஆமா ஆமா.
சரி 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 சரி.
வா வந்துட்டா. சரி போமா.
எப்படி வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணாச்சி ஆமாண்ணாச்சி.
என்ன ரேட்டு சொல்லி வாங்குனீங்க?
இது ரெண்டு 12.
அது ரெண்டும் 12.
ஆமா ஆமா.
இந்த கொடியாட்டு குட்டியா? அது எப்படி?
அது 4 நாள் வரும். அது 5 15 ரூபா அது வாங்கி.
ஒரு குட்டி 4 4. ஓ, அது 15 ரூபா, மொத்தம் 15.
ஆமா ஆமா.
இது 12. இது எப்படி என்னாச்சு? ஆட்டுக்குட்டி லாபம் இப்ப எப்படி லாபம் இருக்கா இல்லையா?
நம்ம வளர்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
வளர்க்க ஒரு இன்ட்ரெஸ்ட் தான்.
ஆமா, வீட்டு ஒரு
லாபம் நட்டம்லாம் அதுக்கப்புறம்.
லாபம் ரெண்டும் பத்திரமா பார்த்தா லாபம், பார்த்தா லாபம்.
ஓ, பத்திரமா பார்த்தா லாபம்.
வளர்ப்பு அதுதான்.
சரி, இன்னைக்கு சந்தை லாபம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம் ஆரம்பத்துல விட்டுட்டா தான் இருந்துச்சு, கடைசியில வேலை ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ, இப்போ பரவாயில்ல, இருக்க இருக்க கொஞ்சம் பரவாயில்ல.
ஆமா,
அப்பனா சந்தையில கடைசியில வாங்கினா கொஞ்சம் பரவாயில்லாத வியாபாரமா இருக்கும்.
லாபம் இருக்கு.
ஆனா முதல்ல நல்ல ஆடுகள்லாம் போயிரும்ல அண்ணாச்சி?
ஆரம்பத்துல
முதல்ல நல்ல ஆடுகள்லாம் போயிரும்ல,
போயிரு வியாபாரி கைக்கு போயிடும். அது வியாபாரி அங்க இருந்து கூட 1000 ரூபாய் கிடைக்கும்.
வியாபாரி கைக்கு போயிரும். கூட 1000 ரூபாய்க்கு கிடைச்சி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா,
அப்படின்னா முதல்ல எடுக்கணுமா கடைசியில எடுக்கணுமா சந்தையில? எப்போதும்
ஒரு சில ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஒவ்வொரு நேரம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அது கால சூழ்நிலையை பொறுத்து தான் இருக்கு.
ஆமா ஆமா, கிடையாது கிடையாது.
அது நம்ம கையில ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து முதல்ல எடுத்தாலும் எடுக்கணும், இல்லைன்னா கடைசியில பிடிச்சா எடுத்துக்கணும்.
பிடிச்சா எடுத்துக்க வேண்டியதான், கேட்ட விலைக்கு கிடைக்கும்.
அப்படின்னு கேட்ட விலை கிடைச்சிச்சுன்னா எடுத்துக்கலாம்.
ஆமா சரி.
சரி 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 அண்ணா.
கேளு.
அண்ணா வணக்கண்ணே. எங்க இருந்து வரீங்கண்ணே?
தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியிலிருந்து வரோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில இருந்து வரீங்க. நீங்க வியாபாரியாண்ணே?
வியாபாரி தான்.
நீங்க வளர்த்து விற்கீங்களா இல்ல எப்படிண்ணே?
இல்லை, சம்சாரிட்ட வாங்கி விற்கிறது தான்.
சம்சாரிட்ட வாங்கி விற்கிறது தான். ஏன்னா எல்லாமே நல்ல கருப்பா வச்சிருக்கீங்க, கருங்குட்டியா வச்சிருக்கீங்க.
ஆடி மாசத்துக்காண்டி அவங்க கருங்கடாயா வாங்கி வளர்த்தாங்க.
ஓ, ஆடி மாசத்துக்காண்டி இந்த கொடை விழாயத்துக்காண்டி வாங்கி வச்சிருக்கீங்க. சரி சரி. எப்படி எல்லாமே கிடாய் தானா?
எல்லாம் கிடா மாதிரி தான்.
எல்லாம் கிடாய் மாதிரி தான். எல்லாம் ஒரே தரத்துல நிக்க மாதிரி இருக்குண்ணே.
ஆமா,
எல்லாம் ஒரே ஆட்டு புள்ள மாதிரி ஒரே தரத்துல நிக்க மாதிரி இருக்கு. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கீங்கண்ணே?
ஜோடி மாதிரி ஒன்று 9500 ரூபா சொல்றேன்.
ஒரு மாதிரி ஒண்ணு 9500 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா விட்டுறலாம்?
8000 ரூபா 8500 ரூபா விட்டுறலாம்.
8 ரூபா 8500 ரூபா விட்டுறலாம்.
கொடிமறியா இருந்தா ஒரு 8 ரூபானாலும் விட்டுறலாம். கொஞ்சம் பருமறியா இருந்தா ஒரு 500 ரூபா போடும்.
ஒரு பருமணியா இருந்தா 500 ரூபா மட்டும் கொஞ்சம் கூடும்.
ஆமா,
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இது எப்படிண்ணா சந்தை எப்படி நிலவரம் இருக்கு நீங்க?
சந்தை இன்னைக்கு எல்லாம் கத்த மாதிரியா இறக்கிருக்காங்க. ஒன்றும் விற்பனை இல்லை,
இப்போ நீங்க எல்லாமே கருத்து மாதிரியா இருக்கு. ஒண்ணு வந்தா எல்லாமே கருத்து மாதிரியா வந்துருது, இல்ல வரவே மாட்டேங்குது.
வராது.
அந்த மாதிரிதான் இருக்குண்ணே. நீ எப்படிண்ணா வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
வியாபாரம் டல்லு தான். ஆடி மாசம் போது காத்து தான் அடிக்கும், வியாபாரம் விற்க மாட்டேங்குது.
வியாபாரம் விற்க மாட்டேங்குது. ஏன்னா ஆடி மாசம் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லாத்துக்கும்.
அப்படிலாம் சும்மா அதெல்லாம் எங்கனாவது ஒரு கோயில் கூட நடக்கும், ஒரு கடை ரெண்டு கடை விற்கும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். ஆனா எதிர்பார்த்த மாதிரி இல்ல.
இல்ல இல்ல, அது தை
ஆனா கூட்டம்லாம் அதிகமா இருந்துச்சு சார்.
கூட்டம் ஒரு கடை வாங்க 6 பேர் வந்தா.
ஒரு கடை இப்போ 6 பேர் வராங்க,
ஆமா, அது அங்காளி பங்காளி மச்சனை மாமன் எல்லாரும் வந்துருவாங்க.
எல்லாரும் வராங்க.
விருந்தாளி வருவாங்க, போய் சந்தையை பாக்குற மாதிரி வருவாங்க. வந்து எல்லாம் விசாரிச்சுட்டு காய்க்கலாம் கருவாடு வாங்கிட்டு போயிருவாங்க.
ஓ, அப்படி கடைசியில நொந்தாடை வாங்கிட்டு போயிருந்தாங்க.
ரொந்த ஆடு இல்ல, கருவாடு தான் வாங்கிட்டு போவாங்க. அந்த பக்கம் கருவாடு இருக்கு.
ஓ, அந்த பக்கம் கருவாடு இருக்கு.
ஆமா, அந்த பக்கம் நெத்திலி கருவாடு இருக்கு, சாலை கருவாடு இருக்கு, வாழை கருவாடு இருக்கு. எல்லாம் 6 பேரும் குட்டியை பார்ப்பாங்க, கேட்பாங்க. ஒண்ணு இல்லைன்னா காய்க்கிற கருவாடு வாங்கிட்டு போயிருவாங்க.
காய்க்குள்ள கருவாடை வாங்கிட்டு போயிருந்தாங்க. குட்டி யாரும் வாங்கின மாதிரி தெரியல. என்னண்ணா?
விற்பனை இது 8000 ரூபாய்க்குல நார்மல் நேரத்துல 9000 வித்த கடாய்.
இல்ல எப்பவுமே கருங்கடாய் ரேட்டு கூட தான் சொல்லுவாங்க.
நார்மல் டயத்துல விற்பனை வரணும்ல, அதான் எப்படி சொல்றது, குட்டி கம்மியா இருந்தா மார்க்கெட்டிங்கா இருக்கும், குட்டி அதிகமா இருந்தா மார்க்கெட்டிங் இருக்கும்.
ஓ, இன்னைக்கு குட்டி அதிகமாவும் இருக்கு, அதனால மார்க்கெட் அதிகமா இல்ல.
ஆமா,
சரிண்ணா சரிண்ணா.
அதான் நிலவரம்.
எப்படி வளர்க்க எப்படி?
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம், வாங்க.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
பொன்னோடி.
போனா எங்கண்ணா?
பொன்னோடி.
பொன்னாகுடி. பொன்னா பக்கம் தான். சரிண்ணா. என்னத்துக்காண்டி வந்தீங்க? வாங்க வந்தீங்களா?
வேங்கம் தான்.
வாங்க வந்தீங்க. சந்தை நிலவரம் எப்படிண்ணா இருக்கு?
நிலவரம் ரொம்ப மோசமாக இருக்கு.
என்னன்னா ரொம்ப அதிகமா இருக்கு.
அது அதிகரிப்பாக இருக்கு, அதிகமாக இருக்கு.
ஏன்னா கொடை நான் ஊர் இந்த தூத்துக்குடி திருநெல்வேலியில கொடை அதிகமா இருக்கிறதுனால
கொடை அதிகமாக இருக்கனால கிடா ரேட்டு அதிகமாக இருக்கு.
அதனாலதான் ரேட் அதிகமா இருக்கா?
அதான் ரேட்டு அதிகமாக இருக்கு.
ஆனா நிறைய குட்டி வந்துருந்துச்சு, நிறைய ஆட்களும் வந்திருந்தாங்களே.
ஆளுக்கு வந்துருக்க நான் ஒன்றும் வாங்க மாட்டேன்.
ஆனா ஒண்ணும் வாங்க முடியல, ரேட்டு ரொம்ப அதிகமா இருக்கு.
ஏன் முடியல, வேலை அதிகமாக இருக்கு.
இது எப்போ குறையும்னா இது இந்த ரேட்டெல்லாம் மழை நேரம் குறையும்.
இது ரேட்டு என்ன 4000 இதாகும்.
மழை நேரம் தான் குறையும். அதுக்கு தண்டி இங்க கொடை அதிகமா இருக்கிறதுனால
அதனால வந்து சுறுசுறுப்பாக இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். சரி சரி அண்ணா. அண்ணா வணக்கண்ணே.
வணக்கம்.
எங்க இருந்து வரீங்கண்ணே?
தம்பி தலைமுறை வியாபாரி.
சரி, வியாபாரியா சம்சாரியா? வியாபாரி. என்ன கொண்டு வந்தீங்க நீங்க?
கிடா.
கிடா குட்டி ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, 4 குட்டி.
4 குட்டி கொண்டு வந்தீங்க. மீதி ஒண்ணு மட்டும் வச்சிருக்கீங்களே.
மூணு ஆமா,
மூணு வித்துட்டு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா இருக்கு?
சுமாரா இருக்கு. ரொம்ப மீடியமாகவும் கீழே உள்ள மேலேயும் சுமாரா இருக்கு.
ஓ, சுமாரா இருக்கு. சரி, குட்டி நிறைய வந்திருக்கு.
குட்டி நிறைய வந்துருக்கு. ஆமா, கூட்டம் இருக்கு, ஆனா குட்டி நிறைய வந்து ஜாதி வந்துருக்காங்க.
நீ கூட்டம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுலானே? குட்டி நிறைய, அதுக்கும் ஜாஸ்தியா குட்டி வந்துருக்கு. சரி, எப்படிண்ணே இது குட்டி என்ன ரேட்டு சொல்லிடுவீங்க?
இந்த குட்டி 9,000 ரூபாய் சொன்னேன்.
9000மா? சரிண்ணே, என்ன ரேட்டு வந்தா விட்டுறலாம்?
8,000 வந்தா விட்டுருலாம்.
8000 வந்து விட்டுறலாம். என்ன ரேட்டு வரைக்கும் கேலி வச்சாங்க?
7 7.5 வாரம் வந்து.
7.5 வரைக்கும் வந்திருக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் வரல வரல. என்ன அந்த குட்டியில என்ன ரேட்டு வித்தீங்க?
இல்ல அதெல்லாம் 1 11 1 10 அப்படி வந்துருக்கு.
அதெல்லாம் 1 11 1 10ன்னு வித்துட்டீங்க.
அப்படி வந்துருக்காங்க.
அதெல்லாம் நல்ல ரேட்டு போயிட்டு தானே.
ஆமா, போயிட்டு போகலாம்,
இது மட்டும் போகலண்ணே. இது கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரிச்சு வந்தாலும் கொடுத்துடலாம்.
கொடுத்துடலாம். அவ்வளோ சம்பளம் கிடைச்சா கொடுத்துட வேண்டியதுதான்.
சம்பளம் கிடைச்சாலும் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா,
சரி சரி. எத்தனை பல்லு இது?
இது இப்பதான் பல் போடுது.
இப்பதான் பல்லு போட்டிருக்கு.
ஆமா, 2 மணி
இன்னும் எத்தனை வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம் இதை?
இதை வளர்க்கணும்னா இன்னும் 4 வருஷம் வளர்க்கணும்.
4 வருஷம் நாள் வளர்க்கலாம். சரி.